அனைவருக்கும் வணக்கம். கதை கேளு கதை கேளு மணிமேகலை கதை கேளு. யார் அந்த மணிமேகலை? ஐம்பெருங்காப்பியங்களில் வரக்கூடிய சீத்தலை சாத்தனார் எழுதப்பட்ட மணிமேகலை. மணிமேகலை துறவு கோலம், அவள் என்னென்ன அவளுடைய வாழ்க்கையில் நடக்கிறது என்பதை தானே ஒவ்வொரு காதையாக பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கக்கூடிய காதை ஏழாவது காதை. ஏழாவது காதை துயில் எழுப்பிய காதை. அதாவது துயில் என்றால் உறங்கிக் கொண்டிருந்த சுதமதியை மணிமேகலா தெய்வம் எழுப்புறாங்க. அதான் எழுப்பி என்ன சொல்கிறாங்க, என்ன நடந்தது அப்படிங்கிறத சொல்கிறது தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மணிமேகலையை எடுத்துக்கொண்டு மணிப்பல்லவத்தீவிலே வைத்து விட்டு மணிமேகலா தெய்வம் வந்துட்டாங்க. சுதமதியை தனியாக விட்டுட்டு வந்துட்டோம் இல்லையா, வந்தாங்க. அவங்க சரி எதற்கும் இந்த உதயகுமாரனை ஒரு தடவை பார்த்துட்டு போயிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு அவன் உறங்கி கொண்டிருக்கிற அவனுடைய அந்த அறைக்கு போகிறாங்க. அவனும் கனவு கொண்டு மணிமேகலையை எப்படியாவது அடையணும். எவ்வளவு அழகான ஒரு பெண், அவளுக்கு இந்த துறவு, நான் துறவு மேற்கொள்ள விடமாட்டேன், அவள் எனக்கு உரியவள். நான் இப்பொழுது இந்த கட்டில் தனியாக இருக்கிறேன், இன்னும் கொஞ்ச நாள் கழித்து அவள் என் அருகிலே இருப்பாள், கண்டிப்பாக அவள் என்னவளாக வருவாள் என்று இரவு முழுக்க உறக்கமில்லாமல் மணிமேகலையை நினைத்து கொண்டு மகிழ்ந்து கொண்டும் இதே சிந்தனையிலே இருந்து கொண்டு உருண்டு பரண்டு கொண்டு இருக்கின்றான் உதயகுமாரன். அந்த இடத்தில் மணிமேகலா தெய்வம் வந்து நாடு நல்லா இருக்கணும், மன்னன் நல்லா இருந்தால்தான் நாடு நல்லா இருக்கும், நீ செங்கோலாட்சி செய்தால் சிறப்பாக இருக்கும், பாவம் செய்தால் மழை பெய்யாது, மழை பெய்யலைன்னா மக்கள் நல்லா இருக்க மாட்டாங்க, நாடு நல்லா இருக்காது. நீ வந்து மணிமேகலா வந்து ஒரு துறவி, அவள் வந்து ஒரு புத்தர் வழிபாட்டுக்கு உரியவள், அவளை தயவு செய்து காதலியாக நினைக்காதே, அது பாவம், அப்படி செய்தால் உன் நாடு உனக்கு இல்லை என்று அறிவுரை கூறிவிட்டு சுதமதியை பார்ப்பதற்காக உபவனத்திற்கு செல்லுகின்றார். உபவனத்தில் உறங்கிக் கொண்டிருந்த சுதமதியை எழுப்புகின்றாள். சுதமதியை எழுப்பி அவளிடத்தில் மணிமேகலா தெய்வம் சொல்கிறது என்ன சொல்லுது அப்படின்னா, அம்மா நான் வந்து புகார் நகரத்திற்கு திருவிழா பார்க்க வந்தேன், நான் அப்படியே புத்தரை வழிபட்டுட்டு போகலான்னு வந்தேன், இங்கே நடந்ததெல்லாம் உனக்கே தெரியும். இப்போ மணிமேகலையை வந்து நான் மணிப்பல்லவ தீவில் கொண்டு விட்டுருக்கேன், கவலைப்படாத, அவளுடைய பழைய கதைகளையெல்லாம் தெரிந்து கொண்டு இன்றையிலிருந்து ஏழாவது நாள் அவர் புகார் நகரத்திற்கு மாதவியிடம் வந்து சேருவாள். அவள் எந்த நிலையில் வந்தாலும் எல்லா உண்மையும் உன்னிடத்தில் தான் சொல்லுவாள், வருத்தப்படாதே, நீ இங்கிருந்து சென்று இங்கு நடந்த நிகழ்வுகளை மாதவியிடம் சொல்லு அப்படின்னு மணிமேகலா தெய்வம் சொல்கிறாங்க.
இதை கேட்ட சுதமதி ரொம்ப வருத்தப்படுறா. நம்ம வந்து பாதுகாப்பாக இருப்போம்னு சொல்லி மணிமேகலை கூட இட்டுட்டு வந்தோமே, இப்போ மணிமேகலை இல்லாமல் தனியாக போகிறோமே, அம்மா என்ன சொல்லுவாங்களோ அப்படின்னு ரொம்ப மனம் நொந்து போய் அவங்க அந்த சக்கரவாள கோட்டத்து வழியாக தான் போகிறாங்க. போகும்போது கொஞ்சம் நடு நிசியாக இருக்குது, ஒரே சத்தம் கேட்குது அங்கேயும் இங்கேயுமா, பல்வகை முழக்கங்கள், நள்ளிரவில் எழக்கூடிய சத்தங்கள், அதாவது குழந்தைகள் கத்துற சத்தம், போர் பயிற்சி பண்ணிட்டு வந்து உறங்குகின்ற வீரர்களுடைய சத்தம், அங்கே குழந்தை பிறந்து 10 நாள் ஆனதும் ஒரு திருவிழா நடக்கும் வீட்டில், சே சே சேன்னு விடிய விடிய அந்த மாதிரி சத்தங்கள், இப்படி நிறைய சத்தங்கள் நடக்கிறது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பல்வகை முழக்கங்கள், ஓசைகள் எழுந்து கொண்டிருக்கிறது. சோதிடர் பேச, சோதிடர் மன்னர் இந்த நாடு எல்லாம் எப்படி இருக்குன்னா அவங்க சோதிடர் நிறைய பேர் உட்காந்து கணிக்கிறாங்க. யானை வந்து பெண் யானைக்கு உணவு கொடுக்க வேண்டும், பெண் யானை ஆண் யானைக்கு, இந்த மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு அதாவது சத்தம், அது ஆண் யானையும் பெண் யானையும் ஒரு சத்தம், அந்த பக்கம் ஒரு பக்கம், அது ஒரு பக்கம் ஓசை. அப்புறம் துடிப்பறை காவலாளிகள் சத்தம் விட்டு கொண்டே திருடர்களை விரட்டுவதற்காக துடிப்பறை அடித்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள், இப்படி பலவிதமான ஓசைகளை கேட்டுக்கொண்டே சுதமதி உலக அருவி வழியாக போகிறா. உலக அருவி வழினா தர்மசாலைன்னு பேர் அதற்கு. ஸோ அந்த தர்மசாலை உணவு கொடுக்கக்கூடிய வழியாக தான் போய்கிட்டு இருக்கா. அந்த வழியே போய் அதன் பிறகு சுதமதி வந்து போய்கிட்டு இருக்கும்போது வழியிலே வந்து ஒரு பெண் நிற்கிது. கந்திப்பாவை என்று பெயர் அந்த பெண். அந்த பெண் வந்து ஒரு சிறு தெய்வம். அந்த பெண் நிற்கிது எதிரில் வந்து தடார்னு நிற்கிது. சுதமதிக்கு அப்படியே ஷாக் ஆயிடுச்சு. யார் இந்த பெண்ணு திடீர்னு வந்து நிற்கிறா? அதுவும் நின்னது மட்டும் இல்லாமல் என்ன சொல்கிறான்னு கேளுங்களேன். அப்படியே அப்படி மிடுக்க நின்றுக்கிட்டு, அசோக நகரத்து ரவிவர்மனுடைய மகளே, அசோக நகரத்தை ஆட்சி செய்த ரவிவர்மனுடைய மகளாக இருந்தவளே, துச்சயன் என்ற மன்னனுடைய மனைவியாக வாழ்ந்தவளே, இப்பொழுது விஞ்சையனால் வஞ்சிக்கப்பட்டு புகார் நகரத்திலே மணிமேகலையோடும் மாதவியோடும் வசிக்கின்ற சுதமதியே அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சுதமதி யார், அவங்க முன் ஜென்மத்தில் அவங்க என்ன பிறப்பு, இதையெல்லாம் அந்த தெய்வம் சொல்லுது. அதாவது ரவிவர்மன் என்ற மன்னனுக்கு 3 பெண் பிள்ளைகள். ஒன்று தாரை, இன்னொன்று வீரை, இன்னொன்று லட்சுமி. தாரை என்பவள் மாதவியாகவும், வீரை என்பவள் சுதமதியாகவும், லட்சுமி என்பவள் மணிமேகலையாகவும் இந்த ஜென்மத்தில் பிறந்திருக்கிறார்கள். போன ஜென்மத்தில் இந்த வீரை என்பவள் தான் சுதமதி, தாரை என்பவள் மாதவி. இப்போ இதெல்லாம் சொல்கிறாங்க, வீரையே நீ இப்போ சுதமதியாக இருந்துகிட்ருக்கே அப்படின்னு சொல்கிறாங்க.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா 3 பேருமே ராஜா குடும்பத்தில் பிறந்து பெரிய பெரிய ராஜாக்களோடு தான் வாழ்ந்திருக்காங்க. அதெல்லாம் சொல்லி அப்போ தான் அவளுக்கு தெரியுது, ஓஹோ இப்போ நம்ம யார் கூட இருக்கிறோன்னா நம்ம முன் ஜென்மத்தில் சகோதரிகளாக இருந்தவர்களோடு தான் நாம் இப்பொழுது தோழியாக இருந்து கொண்டிருக்கிறோம் அப்படி என்ற ஒரு அந்த கந்திப்பாவை என்ற தெய்வம் சொன்ன செய்தியை கேட்டு சுதமதி அசந்து போய் நிற்கிறாள். அப்படியே வரா. வந்துட்டு என்ன பண்ணுறாங்க, கால நேரம் விடிய வைகறை வருது. ஊர் காவலர்கள் சத்தம், வலம்புரி சங்கு ஊதுற சத்தம், கோயிலில் இசை பாடுறாங்க, இசை வாசிக்கிறாங்க, பாட்டு பாடுறாங்க, சேவல் கூவுது, குதிரைகள்லாம் சத்தம் போடுது, பறவைகளெல்லாம் பறந்து ரீங்காரம் எடுக்கிறது, வண்டுகள் சத்தமிடுகிறது, கடவுளை துதிக்கின்ற ஓசைகள், இப்படி ஒவ்வொன்றாக கேட்டுக்கொண்டே மாதவி வந்து சந்தித்து மாதவியிடம் மணிமேகலையும் சுதமதியும் உவவனத்திற்கு சென்றது முதல் இப்பொழுது வீட்டிற்கு வந்தது வரை அங்கே நடந்த நிகழ்வுகளை ஒன்று விடாமல் மாதவியிடம் சுதமதி எடுத்து சொல்கிறாங்க. சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் மயங்கிடுறாங்க. மாதவி ரொம்ப வருத்தப்படுறா. என்னுடைய குழந்தை மணிமேகலை என்ன ஆனாலோ, எங்கே இருக்கிறாளோ, என்ன நடந்ததோ என்று வருத்தப்படுகின்றாள். சுதமதியும் அதை கேட்டு ரொம்ப மயக்க நிலைக்கு சென்று விடுகிறாள். இவர்கள் நிலை இப்படி இருக்க மணிப்பல்லவ தீவிலே தனியாக விடப்பட்ட மணிமேகலையின் நிலை என்ன ஆச்சு என்று அடுத்த வீடியோவில் அடுத்த காதையில் பார்ப்போம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. மீண்டும் சந்திப்போம்.